நம்ம ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். இது வந்து ரெண்டு பாதை இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குண்டூர் வந்து ஆவூர் வழியாக வரலாம். இந்த பக்கம் அப்படின்னா கே கே நகர், ஓலையூர், திருமண சமுத்திரம் வழியாக வரலாம். இது முள்ளுப்பட்டி இறைவன் நகர்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ட்ரன்ஸ். இது இது சுற்றி வீடு இருக்குது பாருங்களேன். இது இங்கே ஒரு ரோடு இருக்குது. இது நாலா பக்கமும் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைய அமைந்திருக்குது. இந்த இறைவன் நகரை பற்றி சுற்றி பார்த்திங்கன்னா நிறையா வீடுகள் இருக்குது. அதில் வந்து இது வடக்கு பார்த்த வீடு. ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு சதுரடி இடம். ஆயிரத்தி முந்நூறு சதுரத்தில் மூணு பெட்ரூமு கொண்ட ஒரு அழகான வீடு. அதுவும் வடக்கு பார்த்து சுற்றி காட்டுறோம் பாருங்களேன். சும்மா பூங்காலாம் போட்டிருக்காங்க. டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு. இந்த இடத்துல ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே போகுது ஒரு சதுரடி இடம். இறைவன் நகர்னு சொல்லுவாங்க. அருமையான ஏரியா. நிச்சயமாக இது மாதிரி ஒரு வேலை சீப்பாக வேலை குறைவான வீடு வாங்க முடியாது. இதோட பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. இடம் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு சதுரடி, ஆயிரத்தி முந்நூறு சதுர வீடு கட்டியிருக்காங்க. மூ கீழேயே மூணு பெட்ரூமு, நல்லா வாஸ்து பார்த்து கட்டிருக்காங்க. இது கார் பார்க்கிங்கு, நல்லா பெரிய வண்டி நிப்பாட்டுற மாதிரி இதை அமைச்சிருக்காங்க. இது கார்னரில் இருக்குது. கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும் அந்த வண்டியை வந்து ஏற்றுற இடம். வீடு இருக்கிறது பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். ஆக வடக்கும் கிழக்கும் பார்த்த வீடு. ஒரு சூப்பரான வீடு உள்ளே பார்க்க வந்திருக்கோம். அவ்வளோ பெரிய ஹாலு. மூணு பெட்ரூம் இங்கே இருக்குது. காமனாக ஒரு பாத்ரூம் இருக்குது. வாஸ்து பார்த்து கட்டின வீடு. இந்த வீடு கட்டி ஆறு வருஷம் ஆகுது. ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் இந்த வீடு கட்டினாங்க. அதுவும் சொந்தமாக மணலில் கட்டின வீடு, வாஸ்து பார்த்து கட்டின வீடு. மூணு பெட்ரூம் கீழே இருக்குது. ஒரு பெரிய ஹாலு, நல்லா ஒரு கிச்சனு, மாஸ்டர் பெட்ரூமு ரெண்டு ரெண்டு நா மூணு அமைச்சிருக்காங்க. காமனாக ஒரு பாத்ரூம் இருக்குது. மொத்தம் நாலு பாத்ரூமே இருக்குது இந்த வீட்டில். நல்ல பெரிய வீடு, வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. விலையும் சீப்பாக வந்திருக்குது. லோன் கூட போட்டு வாங்கிக்கலாம். விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதே போல் உங்கள் இடத்துல கூடிய வீடு, காலி மனைகள், கமர்ஷியல் இடம் இருந்தால் கூட சொல்லுங்கள். நம்மளுடைய சேனலில் வந்து விளம்பரப்படுத்தி நீங்கள் எதிர்பார்க்கும் அந்த விலைக்கு விற்பனை செய்து கொடுப்போம். வீடு வாங்கினாலும் சரி, விற்பனை செய்தாலும் சரி, இரண்டு பர்சன்ட் கமிஷன் நாங்கள் கண்டிப்பாக உங்கள் இடத்துல வாங்குவோம் நண்பர்களே. இதே போல் ஒரு ஓலையூர், கே கே நகர் ஓலையூரில் திருமண சமுத்திரம், அந்த இடத்துல ஒரு அழகான வீடு. அதுவும் அந்த வீடு கட்டி அஞ்சு வருஷம்தான் ஆகுது. அது ஆயிரத்தி எழுநூறு சதுரடி, அதுவும் நாலு பெட்ரூமு. அது விலை வந்து அறுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இது கொஞ்சம் தள்ளி இறைவன் நகர் இருக்கிறனால தான் இது நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க.
இதெல்லாம் வந்து நல்ல வீடு. இது மாதிரி விலை குறைவாக வரும்போது வாங்கி அழகாக வாடகைக்கு விடலாம், இல்லை அவங்களே குடியிருக்கலாம். இப்போ கட்டுற விலையில வந்து இது ரொம்ப பெட்டராக தெரியும். ஏன்னா அழகாக இருக்குது, சூப்பரான வீடு, பட்ஜெட்டு ரொம்ப கம்மி, லோனு கூட போட்டு நம்ம வீடு வாங்கிக்கலாம். சுற்றி நாலு பக்கம் காம்பவுண்டு சுவர் போட்டிருக்காங்க. நல்லா போர் போட்டிருக்காங்க. இரநூத்தி எண்பது அடி போர் போட்டிருக்காங்க. தண்ணி நல்லா அருமையாக வருது. விவசாயம் பண்ண பூமி.